நம்ம ஜிம்முக்கெல்லாம் போய் கையில் இவ்வளோ பெரிய மசிலை வச்சுட்டு போட்டோ எடுக்கும்போது தலை இல்லைன்னா அப்படிதாங்க இருக்கு. என்னாச்சு? ஒன்றும் இல்லை, சரீரத்தில் ஒரு அடி இல்லை, ஒரு சின்ன கீறல் கூட இல்லை, ஆனா தலையை தான் காணல. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கேட்குறாங்கல்ல, எதை எடுத்து கொடுப்போம்? யாராவது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோக்கு இந்த இதை மட்டும் பாருங்க கொடுப்போமா? இல்லை, இதுதாங்க அடையாளம். தலை இல்லைன்னா அடையாளம் தெரியாத நபர். சில ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகி ட்ரெயின்ல எல்லாம் அடிபட்டு தலை இருக்காது. உடனே பேப்பர்ல என்ன போடுவாங்க தெரியுமா? அடையாளம் தெரியாத நபர். ஹல்லேலூயா. கிறிஸ்து தான் எனக்கு அடையாளம். கிறிஸ்து இல்லைன்னா நான் அடையாளம் அறியாதவன், முகவரி இல்லாதவன். அவன் வளரணும்னா ஒரு தேவ பிள்ளை எதுல கவனமா இருக்கணும்னா கிறிஸ்துவை. ஹல்லேலூயா. லாபமான அனைத்தையுமே நான் நஷ்டம் என்று
கருதுகிறேன்.
இயேசு ராஜாவின் இந்த
காக
மகிழ்ச்சியுடன்.
நான் ஓடுகிறேன்.
ஓ, நல்ல கவனிங்க, அந்த வசனம் எவ்வளவு ஆழமான ஒரு வார்த்தை. ஆமா, தலையை பற்றி கொள்ளாம நம்ம என்ன செஞ்சாலுமே நம்ம பந்தய பொருளை இழந்து போயிருவோமா? ஆண்டவரே, நான் டெய்லி ஆமா அவ்வளோ நேரம் பைபிள் வாசிப்பேன், நான் இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுவேன், எல்லாம் சொல்லிட்டு நான் தலையை பற்றி கொள்ளவில்லை என்றார். ஹல்லேலூயா, ஆமென். அது உலக பிரகாரமா ஒரு பிள்ளை வளர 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 அந்த கால் ஸ்திரப்படும் வரைக்கும் பெற்றோரை பிடிச்சிருப்பாங்க. ஸ்திரப்பட்டு ஓகே ஆனதுக்கு அப்புறம் அவங்களா நடப்பாங்க. ஆனா ஆவிக்குரிய பிரகாரத்துல வளர்ச்சி என்ன தெரியுமா? கடைசி வரை அவரை மட்டும் பிடிச்சிருக்கிறார். நீர் இல்லாமல் நான் இல்லை, நீர்
நீர் இல்லாமல் நான் இல்லை, உம் நினைவில்லா வாழ்வில்லை.
உங்க நினைவில்லாமல். ஹல்லேலூயா. மாயமான தாழ்மையிலும் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று காணாதவைகளிலே துணிவாய் நுழைந்து தன் மாம்ச சிந்தையினாலே வீணா இருமாப்பு கொண்டிருக்கிறேன்னா அந்த கடினம். நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் இருப்பேன். நம் மாம்ச கிரியைகளை நாம் நியாயப்படுத்துவது பின்னாட்களிலே பெரும் தீங்கை விளைவிக்கும்.
கலாத்தியர் 5:19, 20, 21 வசனங்களிலே மாம்ச கிரியைகள் வெளியரங்கமாயின என்று சொல்லிவிட்டு அதுல ஒரு பெரிய லிஸ்டே இருக்கிறது. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் உங்களுக்கு சொன்னது போல இப்பொழுதும் சொல்லுகிறேன். அப்ப டாக்டரின் வந்து எப்பவுமே சேம் தான். உபதேசம் எப்பவுமே முன்னே சொல்லப்பட்டதுதான் இப்பொழுதும் சொல்லப்படும். அதனாலதான் பைபிளுக்கு அப்டேஷன் தேவை கிடையாது. மீதி எல்லா ஆப்பு பாருங்க, அப்டேட் கேட்டுட்டே இருக்கும் 6 மாசத்துக்கு ஒருக்கா. அதெல்லாம் இப்போ வந்தது நியூ டெக்னாலஜி. என்ன நியூ டெக்னாலஜினாலும் 6 மாசம் கழிச்சு அது பழசு. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க கையில் இருக்கிற போனு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க. வாங்கும்போது அதுதான் சூப்பர் போன். இப்போ பாருங்க, அது வாங்கும்போது 50,000 60,000 வாங்கியிருப்பேன். கடையில் போய் இதுக்கு விலை வாங்கி பார்ப்போம். அவன் சொல்ற வேலைக்கு அந்த போனை நம்மளே தூக்கி போட்டு உடைச்சிட்டு வரலான் இருக்கும். அவ்வளோதான், இவ்வளோதான். ஆனா அந்த பைபிள் இருக்குல்ல, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக கொடுக்கப்பட்டது. இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த வானம் பூமி ஒளிந்தாலும் இந்த வார்த்தை மாறாது. ஹல்லேலூயா. பைபிள் சொல்லுகிறது. முன்னே சொன்ன இந்த மாம்ச கிரியைகள் நல்ல கவனமா கேளுங்க. இந்த மாம்சத்துல ஒவ்வொரு காரியத்தை நம்ம உள்வாங்கி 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 அது பகையாய் உருவெடுக்கிறது. போன வாலண்டியர்ஸ் மீட்டிங்ல அந்த ஒரு வார்த்தையை டச் பண்ண. இந்த பகை ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற பெரிய கேன்சர் என்ன தெரியுமா? கசப்பு, பகை, இவைகள்லாம் அப்படி படர்ந்துட்டே இருக்கும். சேயீர் மலைக்கு விரோதமாய் கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு பேசும்போது ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். எசேக்கியேல் 35:5. எசேக்கியேல் 35வது அதிகாரம் 5வது வசனம். நீ பழைய பகையை வைத்து இஸ்ரவேல் புத்திரருடைய அக்கிரமம் நிறைவேறுகையில் அவர்களுக்கு உண்டான ஆபத்தின் காலத்தில் பட்டயத்தின் கூர்மையினால் அவர்களுடைய இரத்தத்தை சிந்தினபடியால். எதை வைத்து? பழைய பகையை.
பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதனால கர்த்தர் என்ன செய்கிறாரா? மூன்றாவது வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தருடைய கரம் அவர்களுக்கு விரோதமாய் நீட்டப்படுகிறது. 14வது வசனத்துல, பூமியெல்லாம் மகிழும் போது நான் உன்னை பாழாயிருக்கும்படி செய்வேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர். இந்த பழைய பகை என்ன செய்யும் தெரியுமா? நம்மை பாழாக்கும். எல்லாரும் சொல்லுங்க, பகை நம்மை பாழாக்கும். ஆமென். பகை வரும், பகை வராத ஆளே கிடையாது. ஆமென். ஆனா பகையை புகையாக்கிடணும். பகையை என்ன ஆக்கிரணும்? பகையை பாறையாக்கிடக்கூடாது. ஆமென். ஒவ்வொரு பிரச்சனை, ஒருத்தங்க நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா அந்த வலி பகையா மாறும், கசப்பு பகையா மாறும், வருத்தம் பகையாய் மாறும், வேதனை பகையாய் மாறும், துரோகம் பகையாய் மாறும். பகை வருவதற்கு முன்பதாக ஒரு காரணம் இருக்கும். நாம் அந்த காரணத்தை பிடித்து நியாயப்படுத்துகிறோம். பழி வாங்குதலும் பதில் செய்கிறதும் மனிதனுக்குரியது அல்ல, அது தேவனுக்குரியது. ஆமே. ஆரோனும் மிரியாமும் மோசேக்கு எதிராய் பேசினார்கள். மோசே சைலண்ட் ஆனான், கர்த்தர் வயலண்ட் ஆயிட்டார். நாம வயலண்ட் ஆறதுனால கர்த்தர் சைலண்டா இருக்கிறார். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு பேசுறதெல்லாம் பேசிட்டு, என்ன ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா? ஏன் உம்முடைய கையை முடக்கி கொண்டிருக்கிறீர்? உம்முடைய மடியிலிருந்து உம்முடைய கையை எடும். எங்கப்பா எடுக்க விட்ட? ஏசாவை வெறுத்தேன், யாக்கோபை. ஆனா யாக்கோபை நீ பேசின பேச்சுக்கு ஏசாவை சிநேகித்தேன், யாக்கோபை வெறுத்தேன்னு தான் சொல்லணும். மோசே பாருங்க, அதாவது ஒரு பிரச்சனை இருக்கிற இடத்துல தான் நம்முடைய கேரக்டர் எழுதப்படும். மோசே சாந்த குணம் உள்ளவன் என்று மலையில் இருக்கும்போது எழுதப்படவில்லை. மோசே சாந்த குணம் உள்ளவன் என்று எப்பொழுது எழுதப்பட்டது தெரியுமா? ஆமே. எந்த ஒரு காரியமும் அப்ரூவ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் உண்டு. அந்த டெஸ்டுக்கு அப்புறம் தான் இது ஓகே, இது ஓகே. நம்ம தேவ சமூகத்தில் இருக்கும்போது நம்மை போல, ஹல்லேலூயா, ஆமா, நம்மளை பார்த்தாலே சிறகில்லாத தூதர்கள் போல அப்படி இருக்கும். சில டைம்ல திடீர்னுலாம் நல்லா ஆராதிச்சுட்டு அப்படி கண்ணை திறந்து நீங்க பாருங்க, சிலர்லாம் அப்படி அரை உறக்கத்துல பார்க்கும்போது வந்து சொல்லுவாங்க, அப்படியே ஃபுல்லா தூதர்கள் இருந்த மாதிரியே, ரைட்டு ஆளு போயிட்டு வந்திருக்கு.
அங்கெல்லாம் நம்முடைய சுபாவம் எழுதப்படுகிறது. சிலரை நிந்திக்க அனுமதிப்பார், சிலர் பேசட்டும் பேசட்டும். பேசும்போது கர்த்தர் மோசேயை பார்த்துட்டு எழுதுறாரு, அவன் சாந்த குணமுள்ளவன். ஆண்டவரே இப்படிதான் நீங்க எழுதுவீங்களா உங்க புக்ல? அப்ப அதை அழிச்சிருங்க ஆண்டவரே. அவன் நம்முடைய கேரக்டர் நமக்கான சோதனையில் எழுதப்படுகிறது. நான் நல்ல ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே நீங்க நல்ல கவனிங்க, தேவ சமூகத்தில் வச்சு மோசே சொல்றாரு, ஆண்டவரே இவர்களுக்கு மன்னியும், இவர்களுக்கு மன்னியும். கீழே வந்து பார்த்து தாங்க முடியல, கொண்டு வந்த கற்பலையை தூக்கி உடைச்சிட்டார். சிலர் பாத்தீங்களா, யார் மேலேயோ கோபத்தை பைபிள்ல காட்டுவாங்க. சிப்ப கையில இருக்கும், ரைட், எங்க சிப்பை மாத்தணும், எத்தனை சிப்பை மாத்தியாச்சு. யார் மேலே உள்ள கோபத்தை பைபிள்ல தூக்கி கீழே மேல இரக்கமும் உருக்கமும் கிருபை நிறைந்த மோசே கீழே வந்ததும் தூக்கி போட்டு கொந்தளிப்புல நம்முடைய சுபாவம் எழுதப்படும், பிரச்சனையில நம்முடைய கேரக்டர் எழுதப்படுகிறது. அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன். என் ஆண்டவர் இப்படிதான் அளப்பார். ஆமென். மோசேயின் கேரக்டர் அங்கதான் எழுதப்படுது, வளர்ச்சியின் அடையாளம். ஹல்லேலூயா. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே.